Welcome back to Tejus channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளோட 22nd day, 22வது நாள் excercise வந்து தொடர்ந்து வந்து ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து என் கூட சேர்ந்து பண்ணுறவங்க உங்களுக்கும் வந்து இது 22nd டேவாக இருக்கும். ஓகே, ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நம்மளோட சேம் excercise தான் பண்ண போகிறோம். இதில் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. சேம் வந்து நம்ம one by one breathing exercise, neck strengthening exercise, அப்புறம் டம்மி கம்மி பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டுருக்கோம். இந்த 90 டேஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். அப்போ தான் அது வந்து கண்டிப்பாக ரிசல்ட் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் பார்க்குற உங்களுக்கும் இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணியாச்சு. செகண்ட் டைம் அதே மாதிரி பண்ண போகிறோம். So 5 times counting up, 5 times top up, 5 times வந்து டவுன். இதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணி இங்கே முடிக்கும் போது ஒரு கவுண்டிங் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இது ஒன் டைம் முடிச்சாச்சு, செகண்ட் டைமும் முடிச்சாச்சு. இப்போ தேர்ட் டைம் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த ரெகுலராக பண்ணும்போது தான் நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஸோ டோட்டல் வந்து 6 டைம் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு கவுண்டிங் முடியுது. ஸோ நீங்கள் மைண்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த கவுண்டிங் பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நமக்கே வந்து எந்த பக்கம் பண்ணோம் நம்ம வந்து அப்போ மைண்டு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண. ஃபோர்த்து டைம் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபிஃப்த்து டைம் பண்ண போகிறோம். நம்ம வெறும் ஒரு half an hour 30 minutes தான் பண்ண போகிறோம். ஜாஸ்தி டைம் வந்து பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து எல்லா எஃபெக்டிவான எக்ஸசைஸை பண்ணுறப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் டக்கு டக்குன்னு பண்ணும்போது அந்த 30 மினிட்ஸ் நமக்கு வந்து போகிறதே தெரியாது. ஸோ வந்து அதுக்கு மேலே வந்து நானும் என்னாலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. உங்கள் டைம் வந்து நமக்கும் வந்து ஒரு மாதிரி போரிங் ஆகிடும். ஸோ அதனால் 30 மினிட்ஸாக. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும்.
5 டைம்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 6th time பண்ண போகிறோம். ஸோ 6 டைம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த ஃபஸ்ட் எக்ஸசைஸ் 6 டைம் தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு ஆகிடும். ஸோ நம்ம என்ன தான் நியூஸ் பார்த்தாலுமே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம நியூஸ் பார்க்கலாம். என்ன நம்ம நியூஸ் பார்த்தாலுமே இப்போல்லாம் நியூஸ்லேயே வந்து யூடியூப் கண்டென்ட்டை தான் வந்து நியூஸாக போடுறாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லலை. நம்ம ஒரு டைம் யூஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் நம்ம வந்து எது வேணாலும் தேவையில்லாத கூட நம்ம பார்த்துக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம உடம்புக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதால வந்து ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம என்னதான் வந்து ஏர்ன் பண்ணாலும் நம்ம ஹெல்த் நல்லா இல்லைன்னா நமக்கு என்ன பிரயோஜனமே ஒன்றுமே கிடையாது. அதனால தான் வந்து ரெகுலராக நான் வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அதில் வந்து யாராவது ஒருத்தங்க 2 பேராவது பண்ணுவீங்கன்னா தான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிச்சிட்டோம் ஃபஸ்ட் எக்ஸசைஸு. செகண்ட் வந்து பண்ண போகிறோம். Very easy neck exercise. இது பண்ணுறதுலேருந்து எனக்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ரெகுலராக பண்ணுறேன், நெக் பெயின் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. நெக் பெயின் இருக்கும்போது பண்ணாதீங்க, இல்லாத போது பண்ணுங்கள். ஸோ இதனால் வந்து எனக்கு கம்மியாகுது கண்டிப்பாக. இந்த பக்கம் எனக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. நீங்களும் அது கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ 10 டைம்ஸு பின்னாடி 10 டைம்ஸ் புல் பண்ணோம். இந்த பக்கம் இந்த பக்கம், அவ்வளோதான், சிம்பிள். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது 1/2 அன் ஹவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கான்வர்சேஷன் கண்டென்ட் எல்லாமே வந்து நம்ம யூடியூப்பில் கிடைக்குது. ஸோ அங்கே போய் நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் கூட பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம உடம்ப ஹெல்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டே ஃபுல்லாக நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். 10 டைம்ஸ். ஓகே, அதே மாதிரி 1 டைம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. திருப்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. நல்லா புஷ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நெக் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கிடைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து படிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ வந்து கமெண்ட்ஸ் படிக்கும்போது நம்ம வந்து இது பண்ண முடியாது. நடுவில் வந்து நம்ம 30 டைம்ஸ் பெண்டிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு மூச்சு வாங்கலும். அந்த கேப்பில் என்னால் முடிஞ்சதை நான் படித்து நான் உங்களுக்கு வந்து thanks சொல்கிறேன். ஸோ இப்போ தேர்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ கண்டிப்பாக அட்லீஸ்ட் நீங்கள் கமெண்ட்ஸ் போகிற டைமில் ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நிறைய பேருக்கு அது வந்து ரீச் ஆகி நிறைய பேர் வந்து பார்க்கும்போது பண்ணுவாங்க. ஓகே, அட்லீஸ்ட் அதனால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் ஒன்றுமே பண்ணாமையே வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். ஸோ எனக்கு தான் அந்த லைக்ஸ் தேவைன்னு கிடையாது. ஸோ நம்ம லைக்ஸ் நிறைய போடும்போது நிறைய பேருக்கு அது ரீச் ஆகும் அந்த கண்டென்ட்டு. ஸோ அதனால் வந்து லைக்ஸ் போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு லைக்ஸ் போட்டிங்கன்னா வேறு யாருக்காவது அது வந்து ரீச் ஆகும்போது அது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களால். 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இப்போ தேர்ட் டைம் பண்ணியாச்சு. இப்போ ஃபோர்த் டைம் பண்ண போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இப்போ ஃபோர்த் டைம் பண்ணியாச்சு. நான் இப்போ 22nd day பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பண்ண பண்ண வந்து நம்மளோட பாடி வந்து ரொம்ப லைட்டாகவும் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இது மாதிரி தான் நடக்கும். ஸோ ஒரே நாளில் நம்ம உடம்பு ஒல்லியாகணும்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதிரி லைட் வெயிட்டாகவாது ஆகும். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இப்போ ஃபிஃப்த்து டைம் பண்ணியாச்சு. இப்போ சிக்ஸ்த்து டைம் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. So day ஃபுல்லாக நமக்கு வந்து தலை சுத்தாமல் இருக்கிறதுக்கு, நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம தலை தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம தலையை ஃபஸ்ட்டு காப்போம். மீதி எல்லாம் வந்து ஒன் பை ஒன் வந்து நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த நெக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 6 டைம் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் போயிடலாம். ஸோ பாருங்கள், ஒரு 2 எக்ஸசைஸ் பண்ணும்போது அதுக்குள்ளே டைம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிட்டே இருக்குது. இன்றைக்கி ஷார்ப்பாக நான் 9 o'clockலாம் ஆரம்பிச்சிருக்கேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, இந்த excercise ரொம்ப எஃபெக்டிவ் ஆக்சுவலி. 2. இப்போ வந்து டைம் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால எல்லாம் 10 10 கவுண்டிங்கே பண்ணுறோம். 4 5 6 7 8 9 10. ஓகே, அவ்வளோதான் பண்ணியிருக்கோம். 10 டைம்ஸ் ஜஸ்ட். அப்புறம் 1. ஸோ நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பார்த்தா ரொம்ப சிம்பிளாக தெரியும். ஆனால் நம்ம இப்படி பண்ணும்போதே நம்ம பின்னாடி இருக்கிற ஸ்பைனல் கார்டெலாம் வந்து அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ ரொம்ப நம்ம ஹெவியாகவும் பண்ணுறதே கிடையாது. ஆஃப் அன் ஹவர்ன்றது கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே போயிடுது. ஸோ இதே நம்ம மொபைல் வச்சுட்டு ஒரு ஸ்டோரி யாராவது ஒருத்தங்க கண்டென்ட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஏதாவது ஒரு கொலை, ஏதாவது செத்துட்டாங்க அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சோனாக்கா அதில் நம்ம அட்லீஸ்ட் 1 ஹவர் மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து அதனால ஒன்றும் யூஸே கிடையாது. அவங்க டைமு போயாச்சு, முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஹெல்த்தியாக வச்சுட்டே இருக்கலாம். ஸோ யாருக்கு என்ன ஆகுது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம பாசிட்டிவாகவே நினைக்கலாம், பாசிட்டிவாகவே எல்லாம் நடக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி நெகட்டிவான கண்டென்ட்டை வந்து காத்தால் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. அப்படியே இருந்தால் கூட நம்மளோட வேஸ்ட்டான டைம், ஒரு சாப்பிட்றீங்க அந்த டைம் இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கேளுங்க. ஸோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இது முடிச்சாச்சு, இதுவும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் இந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? ஸோ அப்புறம் இந்த ரொட்டேஷன்லாம் இருக்குது. நம்ம வந்து நிறைய அதனால தான் இப்போ வந்து கவுண்டிங் கம்மி பண்ணிவிட்டு எக்ஸசைஸை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்போ 2-3 எக்ஸசைஸ் தான் பண்ணுறோம். 30 கவுண்டிங்ஸ் பண்ணோம்னாக்கா நம்ம 2-3 தான் பண்ண முடியும். What ever it is நம்ம 30 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதனால் வந்து நான் 1 2 3 4 5. ஓகேவா? ஸோ அதே மாதிரி 1 2 3 4 5, 1 2 3 4 5. Okay friends, இப்போ வந்து நம்மளோட டம்மி கம்மி பண்ணுற excercise பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து டம்மி வந்து கம்மி ஆகலைன்னா கூட அட்லீஸ்ட் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும் டெய்லி. ஸோ அது நம்ம அப்படியே விட்டு விட்டு ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா நம்மளால் குனிஞ்சி கூட நம்ம கீழே என்ன இருக்குன்னு பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஒரு காலத்துக்கு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு விடாமல் அட்லீஸ்ட் இப்போலேருந்தே பார்த்து ஓரளவுக்கு இருக்கும்போதுலேயே இந்த வந்து அட்லீஸ்ட் அந்த சைஸையாவது நம்ம மெயின்டைன் பண்ணலாம் இந்த excercise பண்ணும்போது. ஸோ ஃப்ளாட்டாக ஆகிடுமானாக்கா எனக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து டெலிவரி ஆன உடனே வந்து அவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க, அதுக்குன்னு வந்து எஃபெக்ட் போட்டுப்பாங்க. ஸோ நானும் வந்து பண்ணலை. அதனால் வந்து இமீடியட்டாக வந்து பலனை வந்து எதிர்பார்க்க முடியாது, முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். ஓகேவா? அதனால் நான் அட்லீஸ்ட் இப்போ எவ்வளோ எனக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கு நம்ம கடைசி வரைக்கும் இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம இதையும் விட்டுட்டோம்னாக்கா நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அதையும் பெருசாகிட்டே இருக்கும். அதனால் ரெகுலராக அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வரைக்குமாவது மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டு கம்மி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் வந்து அட்லீஸ்ட்டு இது இல்லைன்னா அதுன்ற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தாலும் சரி. இப்போ வந்து பெண்டிங் excercise பண்ணிடலாம். ஸோ நான் 60 டைம்ஸ் மேலே பண்ண முடிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு வந்து 30 டைம்ஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, first 10-30 வரைக்கும் வந்து ரிலாக்ஸாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, சைடும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபோல்டிங் மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு சைட்லேயே வந்து சைமல்டேனியஸாக பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் அவாய்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த சைடு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So first வந்து 10 10 டைம்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இன்னைக்கு பாருங்கள், எனக்கு அவ்வளோவா கொஞ்சம் கம்மியாக தான் மூச்சு வாங்குது, இருந்தாலும் மூச்சு வாங்குது. ஸோ அதனால் கண்டினியூஸாக பண்ணாமல் ஒரு 10 மினிட்ஸ்லாம் எடுக்க முடியாது, ஒரு 2 செகண்டு 3 செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் போட்டுட்ருக்கீங்க மெசேஜு. எல்லாருக்கும் ஹாய், குட் மார்னிங். ஸோ எல்லாருக்கும் இந்த டே வந்து ரொம்ப நல்ல டேவாக இருக்கட்டும். ஸோ எனக்கு ஹிந்தி தெரியாது. I know only Tamil, English, Telugu படிக்க தெரியாது, பேச தெரியும், கன்னடா பேச தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, திருப்பி 30 டைம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. Okay, so இப்போ இன்னைக்கு 60 டைம்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு 30, இப்போ 30. ஸோ போதும். நான் இன்னும் கொஞ்சம் ஒல்லியானால் தான் 90 டைம்ஸ் பண்ண முடியும்.
ஸோ இப்போ நம்ம ஐ excercise பண்ணிவிட்டு ஹேண்ட் லிஃப்ட் excercise பண்ணிக்கலாம். முடிஞ்சிருச்சு. ஐ excercise பண்ணிக்கலாம். 1 கிராஸ் மட்டும் போட்டுப்போம். இப்போ எக்ஸ் போடணும். ஒன் டைம் ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு கிராஸு, ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு கிராஸு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அதே மூச்சு வாங்குது. அதுக்கே நான் மைக்கே போடல. மைக் போட்டால் இன்னும் சவுண்டு ஜாஸ்தி கேட்கும்ன்ட்டு. ஸோ நீங்களும் பண்ணிங்கன்னா இந்த எஃபெக்ட் வரதா பாருங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து 90 டைம்ஸ் பண்ணாலும் மூச்சு வாங்கலை அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ பண்ணிங்கன்னா தான் அந்த எஃபெக்ட் தெரியும். ஜஸ்ட்டு நம்ம பார்த்துட்டே இருந்தால் ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், இப்போ நான் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து 22 டேஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி டக்கு டக்குன்னு டேஸ் போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக லேடிஸ் வந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்து பண்ணுங்கள். ஸோ மெயினாக வந்து நான் லேடிஸ்க்கு சொல்கிறேன். கண் excercise வந்து எல்லா ஏஜ் அவங்களுக்கும் கண்டிப்பாக தேவை. சின்ன 10 வயசு பசங்கள்லேருந்து இந்த excercise பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் போர்டெல்லாம் வந்து கிளியராக தெரியும். எதுவுமே வந்து ஒரு நாளில் பண்ணால் அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் தெரியாது. ஸோ 2 டைம்ஸ் பண்ணிட்டேன், தேர்ட் டைம் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு பென்னோ பென்சிலோ நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இல்லை ஃபிங்கர் கூட நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா அந்த டிப்பை மாத்திரம் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம். மேஜிக்காக கேட்குறீங்க. இந்த மேஜிக் வந்து கண்ணுக்கு தான் நிஜமாகவே. ஸோ அதனால் எந்த மேஜிக்கும் கிடையாது. மேஜிக் செய்ய தெரிஞ்சுனாக்கா நான் மேஜிக் கண்டென்ட் போட்டிருப்பேன். பட் இது ஒன்லி excercise. அப்புறம் வந்து யாரோ கேட்டிருக்கீங்க, லைவ் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுப்பீங்களான்ட்டு. excercise வந்து ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. நான் அப்போ ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன், நம்ம ப்ரொஃபஷன் வந்து வெஸ்டர்ன் இது பேட்டர்ன் மேக்கிங் அந்த மாதிரி வெஸ்டர்ன் கோர்ஸு, நார்மல் கோர்ஸ் வந்து டெய்லரிங்கில் எடுக்கிறோம் அப்படின்ட்டு அதுதான் வந்து நம்ம பண்ணுறது. ஸோ அந்த சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரியான ப்ரொஃபஷன் இருக்கோன்ட்டு. இது வந்து சேவை, இது சேவையாக வச்சுக்கலாம், இது எனக்கு தேவையாக வச்சுக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து எனக்கு யூஸ் ஆகிறதால நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சேவை ப்ளஸ் எனக்கு தேவை. அதனால இது வந்து நான் வந்து இப்படி லைவ்ல பண்ணும்போது என்னால் ரெகுலராக பண்ண முடியும் ஒரு நம்பிக்கையில் வந்து நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நானும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட 30 டேஸ் கூட எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணது கிடையாது. இதே வந்து நம்ம சென்டருக்கு போயிருக்கிறேன், 1 இயர் கூட சென்டர் போயிருக்கிறேன். ஆனால் வந்து யோகா சென்டருக்கு, ஆனால் வந்து அங்கேயுமே வந்து 2 டேஸ் ஹாலிடேஸ் இருக்கும். நடுவில் வந்து வீக்லி நான் 2 டேஸ் எடுத்துப்பேன். டோட்டல் 4 டேஸ் வந்து நமக்கு காலி, லீவ் ஆகிடும். ஸோ அப்போ எப்படி வந்து 1 இயர் போய் கூட எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனால் நான் வந்து லைஃப்பில் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிடணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இறங்கியிருக்கிறேன். முடிஞ்சிச்சு பாருங்கள், 5th time, அவ்வளோதான். ஒன்லி 5 டைம். ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியாக ஏன் பண்ணுறோன்னாக்கா நமக்கு டெய்லி பண்ணுறோம்ல. நீங்களும் டெய்லி பண்ணிங்கன்னா கொஞ்சமாக பண்ணால் போதும். என்னைக்காவது ஒரு நாள் பண்ணும்போது வந்து நிறைய பேர் வந்து மூச்சு பிடிச்சிட்டு பண்ணுவாங்க, ஒரு வெறித்தனம்வாங்களா அந்த மாதிரி. ஸோ நம்ம வெறித்தனமாலாம் பண்ண வேணாம், ஸ்லோவான தனத்திலேயே பண்ணிடலாம். ஸோ நம்மளோட ஐ மேஜிக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டு கேட்டு இது ஒரு எக்ஸசைஸையே நீங்கள் மேஜிக்காக மாற்றிட்டீங்க. ஓகே, நம்மளோட ஐ மேஜிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட தைஸும் நம்மளோட பிரெஸ்ட்டும் வந்து லிஃப்ட் ஆகிறதுக்கு மெயினாக வந்து லேடிஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ளஷ்ஷு வந்து தொங்குற மாதிரி இருக்கிறதுக்குலாம். ஸோ அது வந்து ஒரு அட்லீஸ்ட் 30 கவுண்டிங்ஸ் பண்ணிடலாம். அது வந்து நம்ம எப்போ உட்காந்துட்டே தானே பண்ணுறோம். அது பண்ணும்போது நமக்கு கையும் வந்து கொஞ்சம் தின்னாக மாறிடும், ப்ரெஸ்ட்டும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. இன்னும் 5 மினிட்ஸில் முடிய போகுது. நீங்களும் வந்து அப்படியே சேர்ந்து பண்ணிவிடுங்க. ஸோ 10 டைம்ஸ் பண்ணிட்டேன். 11 12 13 14 15, 16, 17, 18, 19, 20. So first ஒரு 10 பண்ணிட்டோம், இப்போ 20 டைம்ஸ் பண்ணியாச்சு. ஸோ டோட்டல் 30 டைம்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நம்மளோட லைவ் வந்து முடியுது. ஓகே, இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த டே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் சக்ஸஸாகவும் உடம்பு ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் வந்து பாசிட்டிவாக இருக்கட்டும். எல்லாருக்கும் சக்ஸஸாக இன்றைக்கி எல்லாமே நடக்கும். ஓகே, பண்ணி பண்ணுங்கள். Bye, see you.